ஹாய் நண்பா. நண்பா, இப்போ புதுசாக கேம் ப்ளே பண்ணுற நண்பர்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. நண்பா, இப்போ வந்து 200 ஹெச்பியில் தான் நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பார்த்துருப்பீங்க எல்லா பிளேயரும். இப்போ வந்து 300 வரைக்கும் வைக்கலாம் நண்பா. அதுக்கான தேவையான கேரக்டர் மட்டும்தான். இப்போ நான் வச்சுருக்கிற கேரக்டர் மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள் நண்பா, வேறு லெவலில் இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் கூட இப்போ பார்த்தீங்கன்னா கூட 300ல் தான் இருந்திருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்லேயே பாருங்கள், தெளிவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் 300 இருக்கும் எனக்கு ஹெச்பி. இந்த இந்திக்கார பயபுள்ளிங்க வேறு கத்திக்கிட்டே இருக்கானுங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த ஒருத்தன் ஓடிட்டு இருக்கான், அவனை இருங்க நண்பா, அவனை அட்டாக் பண்ணிட்டு வந்துடுறேன்.
সব মিলে সবাই মিলে হ্যাঁ, ওর মেরে ওর মেরে ওর মেরে আমি জানি ভাই, ক্লিয়ার ক্লিয়ার।
இங்கே போடு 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 போடு. டவுன் டவுன் ஆகிட்டான், டவுன் ஆகிட்டான். ஓகே, டவுன் ஆகிட்டான். இப்போயே 9 கிலோ எடுத்தாச்சு. ஓகே, இருங்க நண்பா, சோனுக்கு போயிடலாம், சோனுக்கு போயிடலாம் நண்பா.
এ ভালো
நண்பா, இப்போது நான் வச்சுருக்கிற கேரக்டர் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள் நண்பா, வேறு லெவலில் நீங்கள் கேம் ப்ளே பண்ணலாம்.
যদি একজনের ওইটা যদি ক্লিয়ার করতে হতো তাহলে একজনের দিয়ে আসতো।
இப்போ என்னுடைய டீம் வந்துட்டு எல்லாருமே காலி, நான் மட்டும்தான் இருக்கேன். இருங்க நண்பா, இங்கே ரைட் சைடில் வேறு எனிமே இருக்கானுங்க. இந்த ஒருத்தன் ஓடிட்டு இருக்கான். போடு போடு போடு. இன்னும் ஒரே ஒரு ஷாட்டு, வேலை முடிஞ்சிடுச்சு.
ওরা যাবে না।
இன்னும் அலைவில் இன்னும் 4 பேர் தான் இருக்கானுங்க. என்னை சேர்த்து 5 பேர்.
হ্যাঁ, তারা যাবে না।
இப்பயே 10 கில்லு அடித்தாச்சு. போடு, இன்னும் ஒரு அடி அடிச்சிருந்தா பாருங்கள் நண்பா.
ও মরে গেছে।
நண்பா இப்போ பாருங்கள், என்னுடைய ஹெச்பியை மட்டும் பாருங்கள், 300 மேலேயே இருக்குது பாருங்கள் நண்பா.
ওরা নেই বুঝলি, যা
இதுதான் இதனுடைய கேரக்டரு. இது வந்து ஒரு ஃபீமேல் கேரக்டர் தான் நண்பா. இதை நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள், வேறு மாதிரி இருக்கும். இருங்க இருங்க நண்பா, லூட் அடிச்சுக்கலாம். லூட் அடிச்சுக்கிட்டு ஏறி போயா தான் இன்றைக்கி. போயாவை மட்டும் பாருங்கள், வேறு வேறு மாதிரி விழும் நண்பா. இந்த கேரக்டரை நீங்களும் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் நண்பா. நார்மலாகவே உங்களுக்கு 200 தான் இருக்கும். எனக்கு பாருங்கள், நார்மலாகவே எனக்கு 250 இருக்குது பாருங்கள். அது ஒரு மேல் கேரக்டரு. நான் மேல் கேரக்டர் சொல்ல விரும்பலை, அது எந்த கேரக்டருன்னு சொல்லிவிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. போடி எட்டு, வேலை முடிஞ்சிடுச்சு. இன்னும் ஒருத்தன் தான் இருக்கான். இருங்க இருங்க நண்பா. நண்பா, இதுக்கே இது வந்து பிஆர் ரேங்க்கில் வந்திருக்கேன் நண்பா. ரேங்க்கில் வந்து தான் ப்ளே பண்ணிகிட்டு இருக்கேன். இருங்க இருங்க, பவர் கொஞ்சம் பவர் வந்ததுக்கப்புறம் கூட ஏறிக்கலாம். இருங்க நண்பா, கொஞ்சம் அவன் கொஞ்சம் ஹெல்த்து கம்மி பண்ணிடலாம். க்ளோவல் போட்டான், நான் கீழே இறங்கிட்டேன். தப்பு பண்ணிட்டேன் நண்பா, கீழே இறங்குறது தப்பாக போயிடுச்சு நண்பா. முடிச்சிட்டான் நண்பா. சே, ரீலோட் ஆகிடுச்சு, உடனே முடிச்சிட்டான். ஓகே, அவன் போயை எடுத்துட்டான். விடுங்க நண்பா, விடுங்க, பார்த்துக்கலாம். ஓகே, 43 ப்ளஸ் ஆகிருக்கு, 11 கிலோ அடிச்சிருக்கேன். ஓகே.